மிகவும் அருமையாக சொன்னீங்க லாவண்யா மாஸ்டர். ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க கேட்கறது, நீங்க சொல்றதை கேட்கறதுக்கே. இன்னைக்குடைய பத்ரிஜி கோட் வந்து வாழ்க்கையை விளையாட்டு என்பதை பற்றி. நான் சொல்ல வரும்போது இந்த தியானமே ஒரு விளையாட்டு மாதிரி தான் அப்படிங்கிறத பத்தி உங்களுக்கு இதுக்கு ஒரு ஸ்லைட் நான் காமிக்கிறேன். இன்றைய கொட்டேஷன் வந்து மாஸ்டர், நன்றி மாஸ்டர், மாஸ்டர் ஓஷோ அவர்கள் சொன்னதை பற்றி, அதாவது தியானிகள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி.
Yes ma'am, தெரியுது.
So these are the qualities of meditation. A really meditative person is playful. Life is fun for him. Life is a leela, a play. He enjoys it tremendously. He's not serious, he's relaxed. ஒரு தியானம் செய்பவர் எப்படி இருப்பார்னா, மிகவும் விளையாட்டுத்தன்மை மிகுந்தவராக இருப்பார். வாழ்க்கையே ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் நிறைந்ததாக இருக்கும். வாழ்க்கை ஒரு லீலை, ஒரு தெய்வீக விளையாட்டு அவனுக்கு. அவன் வாழ்க்கையை எப்பொழுதும் மிக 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 சந்தோஷத்துடன் எதிர்கொள்வான். கொஞ்சம் கூட ஒரு சீரியஸா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. எப்போதுமே ரிலாக்ஸ்டா, பிரச்சனையே இல்லை, எது வந்தாலும் it's okay அப்படின்னு சொல்வதை போல இருக்கும். இதுதான் இந்த கொட்டேஷன் இன்னைக்கு. நாம் இன்றைக்கு இது என்ன சொல்லுது, இந்த தலைப்பை பற்றி நம்ம இன்னைக்கு கொஞ்சம் பார்ப்போம். தியானிகள் என்றாலே ரொம்பவும் அப்படியே சீரியஸா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நினைப்பு இருக்கிறது. அதாவது தியானம் செய்யாதவர்கள் நம்மை பார்க்கும் பொழுது, தியானம், ஓ நீ தியானத்துல இருக்கியா, ஓ அப்ப நீ உனக்கு எல்லாமே, அப்ப நீ அது பண்ணக்கூடாது இது பண்ணக்கூடாது, வாழ்க்கையில உனக்குன்னு கொஞ்சம் விஷயங்கள் தான் இருக்குது. இல்ல, கண்டிப்பாக இல்ல. இப்போ ஓஷோ இதில் சொல்வதுன்னா, தியானம் என்பதே ஒரு விளையாட்டு போல, அதுவும் சீரியஸா எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. எதுக்காக என்று சொல்ல போனால், இந்த ஓஷோ நிறைய நேரம் பாத்தீங்கன்னா முன்னுக்கு பின் முறாக சொல்றாரு. ஒரு நேரம் அவரே சீரியஸ்ன்னு சொல்லுவார், இன்னொரு நேரம் அவரே சீரியஸ். ஆனா அவர் தத்துவம் என்னவென்றால், வாழ்க்கையே நம்ம வந்து விளையாட்டுத்தனமாக இருக்க வேண்டும். ஏன்னா நம்ம எல்லாம் இங்க வந்திருக்கோம் நாடகக்காரர்கள். லைஃப் is a stage, நமக்கு எல்லாம் தெரியும். நாம் இங்க வந்திருக்கிறது அந்த தெய்வீக விளையாட்டை விளையாடுவதற்காகத்தான். இந்த ஒரு கான்ட்ரவர்சி, அதாவது கான்ட்ரவர்ஷியல் ஒரு ஸ்டேட்மெண்ட், வாழ்க்கை என்பது விளையாட்டுத்தனமா, இல்லை வாழ்க்கை என்பது ஒரு சீரியஸான விஷயமா, இதை பற்றி தான் இன்னைக்கு கொஞ்சம் பார்ப்போம். வாழ்க்கையை இந்த விளையாட்டுத்தனம், இந்த தியானம் என்பதை விளையாட்டுத்தனம், இதை நாம் எப்படி நம்முடைய தினசரி வாழ்க்கையில பார்க்க வேண்டும்? அந்த சீரியஸா தான் இருக்கணுமா? அந்த சில மாங்ஸ் பார்ப்போம், முந்தைய காலத்தில் பார்க்கும்போது அவர்கள் வந்து சொல்லும் சிரிப்பே இல்லாதது போல இருக்கும். ஆனால் அவர்களால் எப்படி அந்த தியானத்தில் மணிக்கணக்கில் உட்கார்ந்திருக்க முடிகிறது? ஒரு விஷயத்தை அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் உட்கார முடியாது இல்லையா? நம்மளால எந்த ஒரு பிடிக்காத வேலையும் செய்ய முடியாது. அவர்களால் எப்படி அந்த ஒரு விஷயத்தை அவ்வளவு நேரம் மணிக்கணக்காக தொடர்ந்து உட்கார முடிகிறது? ஏனென்றால் அவர்கள் அந்த ஒரு செயலை, தியானம் என்று செய்யக்கூடிய அந்த ஒரு செயலை மிகுந்த ஈடுபாட்டுடன், மிகுந்த ஒரு ஒரு பெரிய ஒரு லைக்கிங் அவங்களுக்கு அது பிடித்திருக்கிறது. இல்லை என்றால் செய்யவே முடியாது. விளையாட்டுத்தனம் அதில் நிறையவே இருக்கிறது. அப்படி சீரியஸா இருக்கும் முகத்தை அவங்க சிரிச்சாங்கன்னா உள்ளே இருக்கும் அந்த குழந்தை தன்மை நமக்கு தெரிகிறது அல்லவா? இதுதாங்க. அவர்களுக்கு உள்ளே இல்லை என்றால் அது வெளியே வருவதற்கான வாய்ப்பு என்பது கிடையவே கிடையாது. அதனால எவ்வளவு பெரிய ஒரு தியானியாக இருந்தாலும் சரி, உள்ளுக்குள் அந்த விளையாட்டுத்தன்மை, உள்ளுக்குள் அந்த குழந்தைத்தன்மை, அந்த டிவைன் பிளே, அந்த லீலை கண்டிப்பாக இருக்கின்றது. இது நமக்கே சில தெரியுது, ஆனால் அதை புரிந்து கொள்வதற்காக இன்றைக்கு சில விஷயங்களை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். சரி, தியானம் எப்படி விளையாட்டுத்தனமாக இருக்கிறது என்று பார்க்க போனால், தியானம் செய்யும் பொழுது, நான் தியானத்தில் அமரும் பொழுது எனக்கு இந்த மாதிரி ஒரு நிலை வந்தால்தான் அது நல்ல தியானம். இல்லை, நேத்து எனக்கு நான் வந்து என்னுடைய பிரியமான கடவுளை சந்தித்தேன், அதனால நேத்து தியானம் சூப்பர், இன்னைக்கும் எனக்கு அந்த மாதிரி வேணும், அப்படி இருந்தாதான் எனக்கு தியானம் செஞ்சதுக்கான பலன் அப்படின்னு எந்த ஒரு குறிக்கோளும் இல்லாமல் இதுதான் எனக்கு வேண்டும், இல்லை எனக்கு ஒரு கேள்வி இருக்கிறது, அதுக்கு எனக்கு பதில் கிடைத்தே ஆக வேண்டும் எனக்கு தியானத்துல கிடையாது. உங்களுக்கு கேள்வி இருக்கிறதா அதை வைத்துவிட்டு கண்களை மூடி உங்களுக்குள் செல்ல வேண்டும். அதாவது எனக்கு இது வேண்டும் வேண்டும் என்கின்ற ஒரு நிலை இல்லாமல், உங்களுக்கு வேணும்னா அது தானா கிடைக்கும், கிடைக்க வேண்டிய சமயத்துல சரியாக கிடைக்கும். உங்களுக்கு இன்றைக்கு விடை கிடைக்கணும்னா இன்றைக்கு அதற்கான விடைக்கான நேரம் இல்லை. ஏனென்றால் நீங்கள் இன்னும் அதில் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்பது நிறையவே இருக்கிறது. அதை புரிந்து கொள்ளும் பொழுது அந்த பனித்திரை விலகுவது போல உங்கள் பிரச்சனைகளும் அந்த தியானம் மூலமா தான் வரணும் இல்லை, நீங்கள் பேசிக்கொண்டிருக்கும் அந்த நபரின் மூலமாக கூட வரலாம். ஆஹா சரி என்று உங்களுக்கான விடை கிடைத்துவிடும். அதனால் தியானம் என்பது மிகவும் ஒரு ரிலாக்ஸ்டாக, ஒரு விளையாட்டுத்தனமாக என்ன செய்ய வேண்டும் என்றால், வெளியே இருக்கும் உலகத்தை போல உள்ளே இருக்கும் அந்த உலகத்தை கண்டுகொள்ளும் ஒரு குழந்தைகள் வந்து வெளியே எப்படி ஒரு புது இடத்துக்கு போனா அப்படியே சந்தோஷமாக அது சூப்பரா இருக்கு, இது சூப்பரா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே போல உங்களுக்குள்ளும் அந்த உலகத்திற்குள் செல்லும் பொழுது அந்த குழந்தையை போல அது சந்தோஷமாக எது வந்தாலும் சரி, அந்த தியானத்தின் போது கண்ணீர் வந்தாலும் சரி, அதையும் கூட ஒரு சந்தோஷத்துடன் எதிர்கொள்வது என்பது மிக மிக முக்கியமான விஷயம். சரி, உங்களுக்கு சரி எனக்கு இந்த மாதிரி தடுமாற்றங்கள் நிறைய வருகிறது தியானத்தில் இருக்கும் பொழுது, எண்ணங்கள் முடியவே இல்லப்பா நினைக்கும் பொழுது உங்களுக்கு அதை என்ன செய்யலாம்? நீங்க வந்து அந்த ஒரு 2 நிமிடமோ இல்லை ஒரு 5 நிமிடம் வரைக்குமோ நீங்கள் ஏதேனும் ஒன்றை, அதாவது அப்படியே அந்த மேகங்களுக்கு நடுவில் பறந்து போல, அந்த பறவையை போல, அந்த ஒரு அழகான ஒரு மலரின் நடுவில் இருப்பதை போல ஏதேனும் ஒன்று, ஜஸ்ட் ஒரு வைல்ட் இமேஜினேஷன் நீங்கள் வைத்துக் கொண்டிருந்தால் கண்டிப்பாக அந்த தியானமானது கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஏற்ற வகை மாதிரி அந்த சந்தோஷமான ஒரு நிலைக்கு நீங்கள் சென்று விடுவீர்கள். சரி, இதுல வந்து வாழ்க்கை வந்து ஒரு லீலைன்னு சொல்லியிருக்காரு, it's divine play. அது எப்படி என்று பார்த்தோம் என்றால், இந்த உலகம் என்பது ஒரு அந்த தெய்வீக, it's cosmic, இந்த வாழ்க்கையே வந்து ஒரு it's cosmic game. அதில் நாம் நம்முடைய இந்த வெளிப்பாடை, அனந்தி என்கின்ற ஒரு தீயின் வெளிப்பாடு எப்படி ஆனதாக இருக்க முடியும்? சந்தோஷமானதாக இருக்க வேண்டும். அது வந்து எதுவும் சண்டை போட்டு ஜெயிப்பதற்காக வந்த ஒரு விஷயம் என்பதே கிடையாது. தானாக நடக்கின்றது. தானாக அப்படியே அந்த நடக்கும் அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் மிகவும் சந்தோஷமாக எதிர்பார்த்து, அதாவது நான் வந்து எப்பொழுதும் அந்த சந்தோஷத்தை என்னுடைய கையில் வைத்துக் கொள்ளப் போகின்றேன். விளையாட்டுத்தன்மை, குழந்தையின் போது இருந்த அந்த அதே விளையாட்டுத்தன்மையோடு நான் என் வாழ்க்கையும் செய்யும் எந்த ஒரு செயலையும் மிகவும் விளையாட்டுத்தன்மையுடன் நான் செய்வேன். I'm just going to be happy like a child. இதுதான் நான் வைத்துக் கொள்வேன். அது செய்யும் எல்லா ஒரு விஷயத்திலும் அந்த சந்தோஷத்தை காண்பது, ஒவ்வொரு நொடியும் சந்தோஷமாக இருப்பது. வாழ்க்கையை அந்த சீரியஸ் ஆனந்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட்டுட்டு சந்தோஷமான ஆனந்தி, ஐயோ ஆனந்தி பார்த்தாலே சந்தோஷமாயிருக்கு. இதை போல இதுதான் ஒஷோவும் அப்படின்னு சொல்கிறாரு. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அதுல சீரியஸ்னஸ் அப்படி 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 இறுக்கமாக இருப்பதை விடுத்துவிட்டு அந்த மலர்ந்த முகத்துடன் இருப்பது. அதாவது தியானம் உட்பட, தியானம் நீங்கள் வைத்திருக்கும் எந்த ஒரு குறிக்கோளாக இருந்தாலும் சரி, அதை அந்த ஒரு சீரியஸ் நோக்கோடு பார்ப்பதை விட்டுவிட்டு கொஞ்சம் அந்த நம்ம சொல்றோம் இல்லையா, என்ஜாய் the journey, அதைத்தான் சொல்கிறார்கள். அந்த தியானம் உள்பட நீங்கள் வைத்திருக்கும் எல்லா குறிக்கோளையும் அந்த சந்தோஷத்துடன். எப்படி ஒரு உதாரணம் எடுத்துக்கிட்டோம், ஒரு குழந்தை ஒரு மணல்ல வீடு கட்டுதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு கோபுரம் கட்டுது. இன்னைக்கு நேத்து பண்ணதை விட இல்லை இதான் முதல் முறையா கட்டுற கோபுரமா இருக்கும். அப்பா பாருங்க நான் எவ்வளவு பெருசா கட்டியிருக்கேன். They just enjoy the process. அது நடுவுல ஒரு டனல் பண்ணிட்டாங்கன்னா, அதுல தண்ணி போட்டாங்கன்னா, அதை சுத்தி கொஞ்சம் தண்ணி ஊத்திட்டு ஒரு பாருங்க நான் எப்படி ஒரு கேசல் பண்ணிட்டேன். அது பார்த்தா சுமாரா தான் இருக்கும். நம்ம வந்து சின்ன வயசுல மேபி அதை விட பெருசா கட்டியிருப்போமா இருக்கும். ஆனா அந்த குழந்தை அது எப்படி அதை அந்த செயலில் ஒரு சந்தோஷத்தை உணர்கின்றதோ அதே போலத்தான் தியானத்தின் போதும் கூட அதை நீங்கள் ஒரு ரொம்ப ஒரு சீரியஸ் விஷயமா எடுத்துக்காதீங்க, ஒரு விளையாட்டுத்தனமாக அதை அணுகுங்கள் அப்படின்னு அவர் சொல்றாரு. Just enjoy. எதுவுமே பர்ஃபெக்ட் இல்லை, அந்த பர்ஃபெக்ட் அவுட்கம் தான் வேணும், அது வந்தா தான் எனக்கு சந்தோஷம் என்கின்ற ஒரு விஷயம். அந்த மணல் வீடு, it's not a perfect outcome. எப்படியோ அப்படி இப்படி அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு எல்லாமே. இருந்தாலும் அந்த குழந்தை எப்படி அந்த ஃபுல் ப்ராசஸ் அந்த கட்டுவது என்கின்ற அந்த விஷயத்தில் கவனமாக இருந்து அதை சந்தோஷத்துடன் மேற்கொள்கிறது, அதுதான் முக்கியமான விஷயம். அடுத்து இந்த தியானம் என்பது ரொம்பவே ஒரு ரிலாக்ஸ்டா இருக்க வேண்டிய ஒரு விஷயம். எப்படின்னு பார்த்தா, தியானத்தின் மூலமாக எந்த ஒரு டென்ஷனோ இல்லை, எனக்கு உட்காரணும்னாலே இன்னைக்கு உட்காரணுமா, இல்ல கண்டிப்பாக அந்த ஒரு டென்ஷன் கிடையாது. அவங்க சொல்றாங்களே அதனால உட்காரணுமா, கிடையாது. அவர் என்ன சொல்றாருன்னா, தியானம் என்பது எப்போதுமே ஒரு ரிலாக்ஸ்டா இருப்பது. தியானம் என்றாலே ஒரு ரிலாக்ஸ்ட். அது முக்கியமான விஷயம் வந்து நீங்கள் எப்பொழுதுமே அமைதியாக இருப்பது. எப்படி உங்களுடைய அந்த மூச்சு காற்றின் மீது உங்களுடைய கவனத்தை வைத்து அப்படியே உதாரணத்துக்கு அப்படியே நம்ம வயிறு மேலே வருவது, அப்படியே நெஞ்சு கீழே செல்வது. உங்களுக்கு அதாவது நிறைய மன சிதறல்கள் இருக்கும் பொழுது அப்படியே கொஞ்சம் சேர்வது. எப்படின்னா, ஒரு குழந்தை வந்து ஒரு புல்வெளியில படுத்துக்கிட்டே மேகத்தை பார்த்து போகிறது எப்படி இருக்குது, அது ஒரு யானை மாதிரி இருக்குது என்று நினைப்பதை போல அந்த ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு அற்புதமாக நினைக்கின்றது இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நாம் இந்த தியானத்தை அணுக வேண்டும் அப்படிங்கிறாரு. சரி, தியானத்தை நாம் எப்படி செய்வது? தியானம் வந்து நாம வந்து முழு முகத்தில் அந்த புன்முறுவலுடன் செய்ய வேண்டும், இதை சொல்றாரு. அடுத்து நம்முடைய அந்த சுவாசத்தில் ஒரு சந்தோஷத்தை நாம் கையில் கொள்ள வேண்டும். சின்ன விஷயம்தான் சுவாசம், ஆனாலும் அது செய்யும் நன்மைகள் என்பது ரொம்பவே அதிகம். நம்ம இந்த தியானத்துல எப்பொழுதுமே இந்த விளையாட்டுத்தனமான ஒரு போக்கை நாம் கை கொண்டோமே என்றால் அது குழந்தை போல இருந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறாரு. செய்யும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, நாம் செய்யும் அதாவது தினசரி வாழ்க்கையில் செய்யும் எந்த ஒரு விஷயத்திலும் கூட அந்த சந்தோஷத்தை கொண்டு வாருங்கள். விளையாட்டுத்தனமாக செய்யுங்கள். பாத்திரம் ஏதாவது சரி, ஆபீஸ் வேலையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அதில் அந்த சந்தோஷத்தை கொண்டு வாருங்கள் அப்படிங்கிறாரு. சரி, இந்த தியானமே அவருடைய படி இந்த டான்சிங் Meditation கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அதாவது கண்ணை திறந்து கொண்டே நீங்கள் வந்து கேட்கும் இசைக்கு ஏற்றவாறு உங்கள் கைகள், கால்கள், உங்கள் கண்கள் எல்லாவற்றையும் அசைப்பது. ஆனா இந்த டான்சிங் Meditation முதல்ல செய்யும் பொழுது நமக்கே ஒரு கூச்ச சுபாவம் இருக்கும். கொஞ்சம் ஐயோ அவர்கள் என்ன நினைப்பார்கள், அதனால கண்களை மூடிக்கொண்டு கேட்கும் இசைக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பிடித்தமான விஷயமாக கைகளை ஆட்டுவது, உங்களுக்குள் இருக்கும் உங்களுடன் சேர்ந்து அந்த நடனத்தை ஆடுவது. ஸோ இதே போல நம்ம அந்த டான்சிங் Meditation அவர் சொல்வது ரொம்ப ரொம்ப ஒரு அழகான ஒரு விஷயம். அது அந்த பர்ஃபெக்ட் கொரியோகிராஃபி இப்படித்தான் இருக்கணும், இந்த மியூசிக்கு கை இங்க தான் இருக்கணும், இப்படி தலை இந்த பக்கம் தான் திரும்பி இருக்கணும் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. உங்களுக்கு பிடித்த மாதிரி you just become yourself. அந்த மாதிரி ஒரு டான்சிங் Meditation நீங்களும் செய்து பார்க்கலாம். அடுத்து ஒரு விளையாட்டுத்தனமான, அதாவது ஏற்கனவே சொன்னது போல விளையாட்டுத்தனமாக ஏதேனும் ஒரு விஷயத்தை விஷுவலைசேஷன், அது வந்து அதுவும் தியானமும் கொஞ்சம் கொஞ்சம் வேற. பட் கண்களை மூடி அமர்ந்திருக்கும் முதல்ல கொஞ்ச நிமிடம் அந்த கவனச்சிதறல்கள் வரும் இல்லையா, அப்பொழுது ஏதேனும் ஒரு விஷயத்தை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம், ஏதேனும் கொள்ளலாம். இது வந்து விஷன்ஸ்க்கு ரொம்பமான ஒரு உங்களுடைய அந்த மனதை கொஞ்சம் அழகாக எடுத்து சென்று அந்த தியானத்தில் நமக்கு செல்வதற்கு மிகவும் வேகமாக உறுதுணையாக இருக்கும். சரி, இதில் என்ன ஒரு உதாரணங்கள் என்று சொல்ல போனால், இந்த லீலையை நாம் நம்முடைய தினசரி வாழ்க்கையில் எப்படி உபயோகிக்க முடியும் என்று பார்க்கும் பொழுது, எதுவா இருந்தாலும் சரி, இன்னைக்கு இப்போ இந்த சமையல் வேலை என்ற ஒரு விஷயத்தை வைத்துக் கொள்ளலாம். அதையே நம்ம வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டாக ஏன் செய்யக்கூடாது? ஏன் இந்த ஒரு சாம்பார் செய்யணுமோ, இல்லைன்னா புதுசா எதுவும் செய்யணுமோ, இது இப்படித்தான் செய்யணுமா? இல்ல, நம்மளும் கொஞ்சம் எதுவும் வித்தியாசமாக நமக்கு பிடித்தமான விஷயங்களை கலவையாக சேர்த்து ஒரு பாஸ்தா பண்ணுவது, வித்தியாசமான காய்கறிகளை சேர்த்து ஒரு விஷயம் செய்வது, இதே போல ஏதேனும் புதுசு புதுசாக செய்வது வாழ்க்கையில எப்போதுமே don't be in the routine. இதுதான் இந்த தியானத்தின் மூலமாக கற்றுக்கொண்ட ஒரு மந்திரம். அடுத்து நாம் செய்யும் எந்த ஒரு செயலும் தான் தினசரி செய்யறோம். அதாவது வீட்டு வேலை செய்பவர்களாக இருந்தால் வச்சுக்கோங்களேன், காலையில எழுந்த உடனே இந்த பாத்திரம் தேய்க்கணும், அப்புறம் குப்பை கொட்டணும், அப்புறம் இந்த மாதிரி ஒரு ரொட்டீன், அதுக்கு ஒரு மெலடி கிரியேட் பண்ணிக்கோங்க, ஒரு மியூசிக் தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தயார் செய்து வைத்துக் கொண்டு இந்த மியூசிக் வரும்போது இதை அழகாக செய்வது, இந்த ஒரு வேலை செய்யும்போது வேகமான ஒரு மியூசிக், இந்த அமைதியாக உட்கார்ந்து துணி மடிக்கும் போது இந்த ஒரு மியூசிக் என்று வித்தியாசமாக just create a song for your daily. இது ஒரு வித்தியாசமாக நாம் செய்யக்கூடிய ஒரு விஷயம். அடுத்து சரி, நமக்கு கீழே வந்து நடந்து செல்ல வேண்டும், இல்லைன்னா தினமும் சாயங்காலம் நண்பருடன் பேச வேண்டும் அப்படின்னு எடுத்துக்கணும். ஆனா நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்க. அப்பொழுது you can just reward yourself. சின்ன சின்ன விஷயங்கள், உங்களுக்கு பிடித்தமான ஒரு விஷயம், அது வந்து கொஞ்ச நேரத்துக்கு தள்ளி போட்டு இதை நான் செஞ்ச உடனே நான் வந்து இது it is my reward, இது வந்து என்னோட my time, உங்களுக்கு என்ன அந்த my time என்று அது வைத்துக் கொள்வது. இது எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனால் நாம் செய்யும் பொழுது வாழ்க்கையை நம்ம செய்யும் அந்த தினசரி வேலையிலே அதையே நாம் வந்து வித்தியாசமாக Meditation is playful மாதிரி லைஃப் is fun, இதை நாம் நினைத்துக் கொள்வது. நாம் தனி, இயற்கை தனி என்ற ஒரு விஷயமே கிடையாது. நாமும் இயற்கையும் ஒன்றுதான் இல்லையா? நாம் இந்த இயற்கையுடன் எவ்வளவு நேரம் செலவு செய்கின்றோம், இது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் இயற்கையுடன், அதாவது கொஞ்ச நேரம் அப்படியே நடந்து போங்க, அந்த புல்வெளி நேரம் செலவு செய்வது, இல்லை அந்த குழந்தைகளுடன் நேரம் செலவு செய்வது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில அதற்கு நேரம் இல்லை என்றால் கண்டிப்பாக அதற்கான நேரத்தை நீங்கள் தான் உருவாக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தியானம் என்பது ஒரு சீரியஸான விஷயமே கிடையாதுங்க. ரொம்ப ஒரு விளையாட்டுத்தனமாக நீங்கள் அதை அணுக ஆரம்பித்து விட்டீர்கள் என்றால் போதும், உங்களுடைய வாழ்க்கையும், அதாவது தியானத்தில் அமர்ந்திருக்கும் அந்த நேரம் மட்டுமல்லாமல் மற்ற நேரங்களும் உங்களுக்கு மிகவும் சந்தோஷமான ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். இதை கொஞ்சம் புரிந்து கொள்வது என்பது ரொம்ப நல்லது.